கடின உழைப்பால் மட்டுமே புகழினுடைய உச்சியை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி ஐந்தாம் இடத்தில் நடக்கிறது. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லுகிறோம். அந்த இடத்தில் குரு வருவது, அதாவது திரிகோணங்களில் ஒரு கோணமான ஐந்தாம் இடத்தில் குரு வருவது நன்மைதான். அது சமூகத்தில் அந்தஸ்து, புகழ், கீர்த்தி என்ற நிலையை தரும். ஆனாலும் புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்தில் அமர்வது என்பது ஒரு அபநிலைதான். அந்த வகையில் பிள்ளைகள் வகையில் அல்லது குழந்தை பேற்றில் சில சிக்கல்கள் இருக்கும். ஆகவே கர்ப்பிணி பெண்களாக இருப்பவர்கள் மகர ராசிக்காரர்களாக இருப்பின் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ரெகுலர் செக்கப்ஸ் கரெக்டாக பார்த்துக்கணும். பயணங்கள் செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. ஒட்டுமொத்தமாக கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருப்பது நன்மை தரும். பிள்ளைகள் இருப்பாரே என்றால் அவர்களுடைய உடல்நிலை, அவர்களினுடைய படிப்பில் சில பின்னடைவு இருக்கும். அந்த அவர்கள் படும் துன்பத்தை கண்டு பெற்றோர்கள் துன்பப்படும் நிலை உருவாகும். ஆகவே பிள்ளைகள் வகையில் கருவுற்றிருக்கும் பெண்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் பெற்றிருக்கக்கூடிய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் வகையில் மிகவும் கவனமாக இருந்து கொள்வது நன்மை பயக்கும். அதே சமயம் ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு மகர ராசியை பார்க்கிறார். 11ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். ஏனென்றால் ராசியை குரு பார்ப்பதனால் ஒரு சமூகத்தில் எதிர்பாராத ஒரு கௌரவ பதவிகள் உங்களை வந்து சேரும். 11ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துவதால் தொழிலில், வேலையில், உத்தியோகத்தில் அபரிவிதமான லாபங்கள் இருக்கும். அதுபோல அதிர்ஷ்டத்தின் காரணமாக உழைப்பில்லாமல் ஒரு வருவாய் அல்லது ஒரு மிகப்பெரிய பணம் உங்களை வந்து அடையும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக தோளுக்கு தோள் கொடுத்து உடனிருப்பார்கள். 9ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துவதால் தந்தையார் வழியிலிருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். தந்தையாருடைய சொத்து, அதாவது பூர்வீக சொத்திலிருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து அது உங்களை வந்து சேரும். ஆக மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி பிள்ளைகள் வழியை தவிர மற்ற வகையில் உங்களை ஒரு உயர்த்தக்கூடிய ஒரு பெயர்ச்சியாகவே காண்பிக்கிறது. பரிகாரம் என்று சொன்னால் ஏழை குழந்தைகளினுடைய படிப்பிற்கும் விளையாட்டிற்கு உதவி புரிந்து வாருங்கள். இது பிள்ளைகள் வகையில் குருவினுடைய உக்கிரத்தை குறைக்கும். நன்றி.